ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸோட கை வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுறது எப்படி நீட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி கை ஹெம்மிங் பண்ணுறது பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட கையில் கீழே வந்து மடித்து தைச்சிக்கோங்க. நம்ம இதை வந்து ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம். ஆனால் நீட்டாக வரதுக்காக இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறோம். ரெண்டு கையுமே கரெக்டான அளவு பார்த்து நம்ம மடித்து தைச்சிக்கோங்க. தையல் வந்து நம்ம நீட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம பிரிக்க தான் போகிறோம். அதனால் வந்து எப்படினாலும் தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு முடித்த பிறகு ரெண்டு கையுமே கரெக்டாக இருக்கான்னு அளவு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடித்த அப்புறம் நம்ம வந்து அந்த நம்ம தையல் போட்டதை வந்து பிரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த கை நம்ம சுற்றி போட்டிருந்த தையல் எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்த பிறகு நம்ம பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஓப்பன் ஆகி தான் இருக்கும் உள்ளே பார்க்கும்போது. இதை வந்து நம்ம இப்போ ஹெம்மிங் பண்ண போகிறோம். நம்ம இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த துணி வந்து எங்கேயும் விலகி இருக்காது. கரெக்டாக ஒரே ஷேப்பில் கரெக்டாக வரும். இப்போ வந்து ஊசியில் நூல் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு நம்ம வந்து ஒரு இதில் போட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுற மெத்தட்லேயே நம்ம வந்து ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பு விட்டு மறுபடியும் அதே போல் நீடில் உள்ளே விட்டு மேலே அந்த நூலை சுற்றி எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, நீடில் உள்ளே விட்டுட்டு அந்த நூலை அந்த நீடிலுக்கு மேலோட சுற்றி எடுத்துக்கோங்க. அப்படியே கையில் ஃபுல்லுமே நம்ம சுற்றி இந்த மாதிரி நீடில் உள்ளே விட்டு நூலை நீடிலுக்கு மேலோட சுற்றி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. நம்ம இந்த மாதிரி ஃபுல்லும் எல்லா சைடும் ரெண்டு சைடும் நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் பண்ண பிறகு பாருங்கள், அந்த அளவு கொஞ்சம் கூட மாறலை.
பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நீடில் உள்ளே விட்டு மேலே நூலை சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா சைடும் போட்ட அப்புறம் நம்ம பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ப்ளவுஸ் ஹேண்ட் வந்து துணி மேலேயும் கீழேயும் இறங்கியிருக்காது, கரெக்டாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.